நடிகை ஸ்ரேயாவும் மேற்கிந்திய தீவுகளை சேர்ந்த கிரிக்கெட் வீரர் ட்வெயின் பிராவோவும் காதலிக்கிறதா பேச்சு கிளம்பியிருக்கு. எனக்கு இருபது உனக்கு பதினெட்டு மூலமா கோலிவுட் வந்தவங்க தான் நம்ம Shriya Saran. ஜெயம் ரவியோட மழை, தனுஷோட திருவிளையாடல் ஆரம்பம் மற்றும் ரஜினிகாந்தோட சிவாஜி உள்ளிட்ட பல படங்களை நடிச்சிட்டு இருக்காங்க. தெலுங்கு திரையுலகத்திலையும் முன்னணி நடிகையா இருந்தவங்க இவங்க. த்ரிஷ்யம் படத்தோட ஹிந்தி ரீமேக்ல கௌதமியோட கேரக்டர்ல நடிச்சவங்க தான் ஸ்ரேயா. ரெண்டு வளர்ந்த பெண் குழந்தைகளுக்காக தாயாக நடிச்சிட்டு இருந்தாங்க. மார்க்கெட் படுத்துட்டதால சீனியர் கேரக்டர்ஸ்லயும் நடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து சிம்பு. ஸ்ரேயா இப்போ சிம்புவோட அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் திரைப்படத்துல நடிச்சிட்டு வராங்க. படத்துல அவங்க சிம்புவுக்கு லிப் டு லிப் கொடுக்கிற காட்சி ரசிகர்களை வியக்க வச்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது பிராவோ. முப்பத்தி நாலு வயசாகிற ஸ்ரேயாவுக்கும் இன்னும் திருமணம் ஆகல. இந்த நிலையில அவங்களும் மேற்கிந்திய தீவுகளை சேர்ந்த கிரிக்கெட் வீரர் ட்வெயின் பிராவோவும் மும்பைல ஒரு ஹோட்டலுக்கு ஜோடியா போயிட்டு சாப்பிட்டுருக்காங்க. ஸ்ரேயா ரெண்டு பேரும் சொல்லி வச்சது போல கருப்பு ட்ரெஸ் போட்டு வந்திருக்காங்க. ஹோட்டல்ல இருந்து வெளியே வந்த ஸ்ரேயா பிராவோட சேர்ந்து போட்டோஸ்க்கு போஸ்ட் கொடுக்க மறந்துட்டாங்களாம். ரெண்டு பேருக்கும் இடையான காதல். பிராவோ புகைப்படத்துக்கு கூலா போஸ்ட் கொடுக்க ஸ்ரேயாவோ விருட்டன்னு கிளம்பிட்டாங்க. அவங்களோட நடவடிக்கையால தான் அவரு பிராவோ காதலிக்கிறதா பேச்சு கிளம்பியிருக்கு. முப்பத்தி மூணு வயசாகிற பிராவோவுக்கு மகனும் மகளும் இருக்காங்க.